இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட இலங்கை தமிழர் உயிரிழப்பு. யாழில் பேருந்தில் இருந்து விழுந்த நபருக்கு நேர்ந்த கதி. சுற்றுலா பயணிகளின் வருகையில் வீழ்ச்சி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நடைமுறைக்கு வரவுள்ள புதிய விதிமுறைகள். பப்புவா நியூகினியா பாரிய நிலச்சரிவு, மண்ணுக்குள் புதைந்துள்ள ஆயிரக்கணக்கான மக்கள். பிரித்தானியாவில் இருந்து நாடு கடத்தப்பட்ட இலங்கை தமிழர் ஒருவர் பிரித்தானியா திரும்பலாம் என நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் உள்துறை செயலகம் ஏற்படுத்திய தாமதம் காரணமாக அவர் பிரித்தானியா திரும்பாமலே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு கடத்தப்பட்ட இலங்கை தமிழரான சுதர்ஷன் 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 24ஆம் திகதி பிரித்தானியாவில் இருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். சட்டவிரோதமாக நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்ததாகவும் போலி ஆவணங்களை பயன்படுத்தியதாகவும் ஒப்புக்கொண்டதை அடுத்து அவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். தனது மனைவி, மகன், மகள் ஆகியோரை பிரிந்தே அவர் இலங்கைக்கு திரும்பியுள்ளார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் புலம்பெயர்தல் தீர்ப்பாயம் ஒன்று சுதர்ஷன் பிரித்தானியா திரும்பலாம் என தீர்ப்பளித்துள்ளது. எனினும் உள்துறை செயலகம் சுதர்ஷன் பிரித்தானியா திரும்புவதற்கான விசா நடைமுறைகளை பல மாதங்களாக தாமதப்படுத்தி வந்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பின்னர் மனித உரிமைகள் சட்டத்தரணியான நாககந்தையா உள்துறை அலுவலகத்தில் தாமதத்திற்கு எதிராக நடவடிக்கைகளை ஆரம்பித்ததன் பின்னர் மன்னிப்பு இம்மாத ஆரம்பத்தில் சுதர்ஷன் பிரித்தானியா திரும்புவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் இலங்கையில் தான் தங்கியிருந்த வீட்டில் சுயநினைவிழந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் கொடிகாமம் மிருசுவில் பகுதியில் பேருந்தில் இருந்து விழுந்த நபர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் நேற்று மதியம் பயணித்த ஒருவரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். தொலைபேசியில் யாரோ ஒருவருடன் குறித்த நபர் சத்தமாக பேசிக் கொண்டிருந்தார் எனவும் இதன்போது விழுந்திருக்கலாம் என சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்தனர். காயமடைந்தவர் கொடிகாமம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பாக கொடிகாமம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை யாழ்ப்பாணம் மட்டுவில் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடந்த மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஒரு நாளுக்கான சுற்றுலா பயணிகளின் வருகை சராசரி 5000 இருந்து 3782 வீழ்ச்சியடைந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. எனினும் இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையானது இம்மாத இறுதிக்குள் 1 லட்சத்தை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இம்மாதத்தில் இறுதிக்குள் சராசரியாக சுற்றுலா பயணிகளின் வகையானது 1,20,934 தொடக்கம் 1,31,112 வரை அமையலாம் எனவும் கூறப்படுகின்றது. இதன்படி இம்மாதத்தின் முதல் 3 வாரங்களில் 79,431 பேர் சுற்றுலா விசா மூலம் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தரவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. மேலும் கடந்த ஆண்டு மே மாதத்தின் முதல் 3 வாரங்களில் 83,309 பேர் வருகை தந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தரவுகளின்படி இந்தியாவில் இருந்தே அதிகபட்ச சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ள நிலையில் இரண்டாம் இடத்தில் மாலைத்தீவுகளில் இருந்து 11% வருகை தந்துள்ளனர். மேலும் சர்வதேச தரப்பில் காணப்படும் விசா பிரச்சினையும் இம்மாத வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கலாம் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வரும் நிலையில் புதிய விதிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கைகள் வாகன இயக்கத்தை சீரமைத்தல், பயணிகளின் வசதியை மேம்படுத்தல் மற்றும் திறமையான விமான நிலைய செயல்பாடுகளை பராமரித்தல் என்பவற்றை நோக்கமாக கொண்டுள்ளன. இதன்படி வருகை முனைய பகுதிக்குள் சாரதி இல்லாமல் வாகனங்களை நிறுத்துவது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது என்று விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவன தலைவர் அதுல கல்கட்டிய வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த விதி தனியார் கார்கள், வாடகை வாகனங்கள் உட்பட அனைத்து வகையான வாகனங்களுக்கும் பொருந்துவதோடு அனைத்து வாகனங்களும் பயணிகளை ஏற்றிச் செல்ல பொருத்தமான நேரத்தில் வாகன நிறுத்துமிடங்களில் இருந்து பிரத்யேகமாக வருகை முனைய பகுதிக்குள் நுழைய வேண்டும். எனினும் இந்த விதிமுறைகளை ஏற்காமல் செயற்பட்டு குறிப்பாக 30 நிமிடங்களுக்கு மேல் தேவையற்ற போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் 2000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளார்கள் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த அனர்த்தமானது கடந்த வெள்ளிக்கிழமை முங்காலோ மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவினால் இடம்பெற்றுள்ளது. இதன்போது சுமார் 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கலாம் என ஐக்கிய நாடுகள் சபை நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற மீட்பு பணியில் தற்போது 2000த்திற்கும் அதிகமானோர் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளனர் என கண்டறியப்பட்டுள்ளது.
மண்ணுக்கு அடியில் புதையுண்டுள்ள உடல்களை மீட்க விவசாயத்திற்கு பயன்படுத்தப்படும் ஆயுதங்களை மக்கள் பயன்படுத்துகின்றனர் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதேவேளை குறித்த பகுதியில் தொடர்ந்தும் நிலம் சரிந்து கொண்டிருப்பதனாலும் நீர் வழிந்தோடிக் கொண்டிருப்பதனாலும் ஆபத்து அதிகரிக்கலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் 4000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அப்பகுதியில் இருந்து தற்போது வெளியேற்றப்பட்டுள்ளனர். அது மாத்திரமின்றி அப்பகுதியில் உள்ள உணவுத் தோட்டங்கள் மற்றும் நீர் விநியோகங்கள் ஆகியன முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.